கௌரி பேக்கரிக்குள் நுழைய அவளை பின்தொடர்ந்து நுழைந்தவன் அவளையே கவனிப்பது கௌரிக்கு தெரிந்தது. தேவையானதை வாங்கிய பின் பர்ஸிலிருந்து பணம் எடுக்க மொத்த சம்பள பணமும் வெளியே எட்டி பார்த்தது. பேக்கரியிலிருந்து வெளியேறிய கௌரி சாலையில் நடந்து கொண்டிருந்தாள். நடந்து வந்த கௌரி திரும்பி பார்க்க அதே ஆசாமி பின்னால் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தான். பணத்தை பறிக்கத்தான் வருகிறான். எனக்கு தற்காப்பு கலை தெரியும்னு அவனுக்கு தெரியாது. வரட்டும், ஒரு கை பார்த்துட்றேன். வேகமாக நடந்த இளைஞன் கௌரியின் அருகில் வர தன் வலுவையெல்லாம் ஒன்று திரட்டி கௌரி அவனை அடிக்க முயல வெடுக்கென்று அவள் கையை இறுக்கி பிடித்தவன் பேக்கரியில் அவள் தவறவிட்ட பணத்தை அவள் கையில் வைத்தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.